திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
பரிவேலணி பாடும் பணியே பணியாய தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானை சகோதரனே.
தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே. அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ் இன்னைக்கு பாடல் 292. ஏடு மலர் உற்ற பொதுப்பாடல்கள். தான தன தத்த தான தன தத்த தான தன தத்த தனதானாம். இதற்கான சந்தம் இது. ஏடு மலர் உற்ற ஆடல் மதன் உய்க்கும் ஏய் அது பழிக்கும் விழியாலே ஏதையும் அழிக்கும் மாதர் தம் மயக்கிலே மருவி
தேவது பழிக்கும் மருளாகி மருளாகி நாடு நகர்மிக்க வீடுதன மக்கள் நாரியர்கள் சுற்ற நாடருள
மெத்த மருளாகி நாடு நகர்மிக்க வீடுதன மக்கள் நாரியர்கள் சுற்றம் இவை பேணா ஞான உணர்வற்று நான் எழு பிறப்பும் நாடி
நரகத்தில் நரகத்தில் விழலாமோ.
நரகத்தில் விழலாமோ. ஆடும் அரவத்தை ஓடி உடல் கொத்தி ஆடும் ஒரு பச்சை மயில் வீரா.
அருமரவைத்தை ஓடி உடல் கொத்தி ஆடும் ஒரு பச்சை மயில் வீரா.
ஆரணம் உரைக்கும் மோன அகையிடத்தில் ஆறும் உய்ய நிற்கும் முருகோனே.
ஆரணத்தில் முருகோனே.
வேடுவர் புணத்தில் நீடும் இதனத்தில் மேவிய குரத்தி மணவாளா.
வீடு மிதனத்தில்
நீடும் இதனத்தில் மேவிய குரத்தி மணவாளா. மேல சுரரிட்ட தேவர் சிறை வெட்டி மீள விடுவித்த பெருமாளே.
விடுவித்த பெருமாளே.
இப்போ இந்த பாடலுக்கான விளக்கத்தை பார்ப்போம். எவ்வளோ அழகான பாடல் பாருங்க. இதையெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறீங்க. திருப்புகழை பாடுங்க, படிங்க.
விருப்பமுடன் படியுங்கள்.
விருப்பத்தோட முருகப்பெருமானுடைய திருவருளை பெறுவதற்கான சுலபமான வழி. நம்ம திருவள்ளுவர் சொல்கிற மாதிரி இறைவனுடைய திருவருள் இருந்தால் தான் நம்ம எல்லா கடலையும் கடந்து இறைவனுடைய திருவடியை அடைய முடியும்.
எல்லா போம் ஓரளவு இன்ப
அந்த மாதிரி இந்த திருப்புகழை பாடுறவங்களுக்கெல்லாம் இது கடலை கடக்கக்கூடிய தோணி அப்படின்னு நான் சொல்லலை, அருணகிரிநாதர் சொல்லியிருக்கார்.
அருணகிரிநாதர்.
இதையெல்லாம் பாடுங்க, படிங்க, விருப்பத்தோடு பாடுங்க. முருகப்பெருமான் நம்மளை கஷ்டப்படாமல் வந்து தோணியில் கூட்டிகிட்டு போவார். திருச்சிற்றம்பலம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவரும் வீடியோவை பார்த்து நல்ல ஆதரவு கொடுங்க. இது வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும். மென்மேலும் உங்களுடைய ஆதரவு பெருகணும்னு கேட்டுக்கிற வீடியோவை தள்ளி விட்டு போகாதீங்க. என்னதான் சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள். உங்களுக்கான பதிவு இது. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இதழ்களை உடைய மலர் பாணங்களை கொண்டு போர் புரியும் மன்மதன் செலுத்தும் அம்பையும் தமது கொடுமை திறத்தால் வென்று பழிக்க வல்ல கண்களாலே எல்லா பொருள்களையும் அழிக்க வல்ல மாதர்களின் மயக்கு என்பதிலே நான் சிக்கி மிகவும் காம மயக்கம் பூண்டு என் நாட்டையும் நகரையும் நிறைந்த வீடுகளையும் செல்வத்தையும் பெண்களையும் குழந்தைகளையும் சுற்றத்தாரையும் பேணி நின்று விரும்பி
போர் புரியும் மன்மதன் செலுத்தும் அம்பையும் தமது கொடுமை பழுக்க வல்ல காரியம் பேணி நின்று விரும்பி ஞான உணர்ச்சி இல்லாமல் ஏழு வகையான பிறப்புகளை தேடி நின்று
ஞான உணர்ச்சியே இல்லாமல் 7 வகையான பிறப்புகளையே தேடி நின்று நரகத்தில் விழலாமோ? இந்த மாதிரியே நான் அலைஞ்சி நரகத்தில் விழலாமா? நீ முருகா, நீ வந்து என்ன படம் எடுத்து ஆடும் பாம்பை கண்டதும் ஓடி அதன் உடலை கொத்தி நடனம் புரிகின்ற ஒப்பற்ற பச்சை மயில் வீரனே.
நடனம் புரிகின்ற பச்சை வீரனே.
அந்த பாம்பு ஓடும்போது என்ன பண்ணுவான், மயில் இப்படி பார்த்துக்கிட்டு இருந்து ஓடி போய் அப்படி குத்திட்டேன்னு சொல்லிட்டு நடனம் ஆடுமா. இதை பார்க்குறது, இதை படிக்கிறதன் மூலம் யாருக்கெல்லாம் ராகுவோட தோஷம் இருக்குது அப்படின்றவங்களுக்கெல்லாம் இந்த தோஷ நிவர்த்தி உண்டாகும். ஏன்னா மயில் போய் அந்த பாம்பை அடக்கிறத இந்த வரியில் சொல்லியிருக்காரு. படமெடுத்து ஆடும் பாம்பை கண்டதும் ஓடி அதன் உடலை கொத்தி நடனம் புரிகின்ற ஒப்பற்ற பச்சை மயில் வீரனே.
பச்சை மயில் வீரனே.
அந்த மயிலுடைய அனுகிரகம் இருந்தால் தான் முருகப்பெருமான் சீக்கிரம் வருவார். அந்த மயில் சொல்லுமா, வாங்க முருகா, நம்மளுடைய அடியாரெல்லாம் கூப்பிடுறாங்க, வாங்க வாங்க அப்படின்னு சொல்லி முருகரை கூட்டின்னு சீக்கிரமாக வருமா.
ஏழு பயணம் வரும்.
அப்படி அருமையாக அந்த மயிலை புகழ்ந்திருக்காரு. இதனால் ராகு தோஷங்கள்லாம் நிவர்த்தி ஆகும். வேதங்கள் கூறும் மௌனத்தை உட்கொண்ட நிலையில் சகல உயிர்களும் வாழ நிற்கின்ற முருகனே.
வாழ நிற்கின்ற முருகனே.
எல்லா உயிர்களும் வாழறதுக்காக முருகப்பெருமான் வடிவெடுத்து வந்திருக்கார்.
வேதங்களை கூறும் மௌனத்தை
அதை அருமையாக வேதங்கள் கூறும் மௌனத்தை உட்கொண்ட நிலையில் சகல உயிர்களும் வாழ நிற்கின்ற முருகனே.
வேடர்களின் திணைப்புணத்தில் நீண்ட பரண் மீது வீற்றிருந்த குரத்தி வள்ளியின் மணவாளனே.
அவர்களின் திணைப்புணத்தில் நீண்ட குரத்தி வள்ளியின் மணவாளனே.
அந்த அம்மா ஆலோலம் ஓட்டிக்கிட்டு அங்கே பரணியில் உக்காந்துட்டு இருப்பாங்க. எல்லாம் திணை புணத்தில் எல்லாம் வந்து குருவிங்க கிளிங்கெல்லாம் வந்து எல்லாத்தையும் தனத்தை நாசம் பண்ணிடும் இல்லையா? ஆகையினால அங்கே உட்காந்துன்னு காவல் புரிவாங்க. அந்த அம்மாவை இவர் அந்த குரத்தியின் மணவாளனே அப்படின்னுட்டு வள்ளியின் மணவாளனேன்னு புகழ்கிறாரு.
மணவாளனே.
முன்பு அசுரர்கள் காவலில் இட்ட தேவர்களின் சிறையை நீக்கி அத்தேவர்களை மீளவித்த பெருமாளே.
அசுரர்கள் காவலில் நீக்கி மேல் வைத்த பெருமாளே.
இது வரைக்கும் யாரெல்லாம் எனக்கு கேஸு கோர்ட்டு அப்படிலாம் லோட் பட்டுன்னு இருந்தீங்களோ, போன சொத்து மீண்டு வரல அப்படின்னு, அவங்கெல்லாம் இந்த பாடலை படிக்கிறதன் மூலம் உங்களுடைய கேஸெல்லாம் வெற்றி பெற்று உங்களுடைய சொத்து இழந்த பொருளெல்லாம் நம்ம கைக்கு வந்து சேரும்.
இந்த திருப்புகழை
இந்த பாடலை படிங்க. இப்போ வாங்க நம்ம மறுபடியும் பாடலாம். ஏடு மலருற்ற ஆடல் மத நுய்க்கு மேவது பழிக்கும் விழியாலே ஏதையும் அழிக்கு மாதர்தமயக்கி லே மருவி மெத்த மருளாகி ஏதையும் அழிக்கு மாதர்தமயக்கி லே மருவி மெத்த மருளாகி
மாதர்தமை மயக்கிலே அருளாகி நாடு நகர்
நாடு நகர் மிக்க வீடு தன மக்கள் நாரியர்கள் சுற்ற மிவை பேணா ஞான உணர்வுற்று நானெழு பிறப்பும் நாடி நரகத்தில் விழலாமோ ஆடு மரவத்தை யோடியுடல் குத்தி யாடும் ஒரு பச்சை மயில் வீரா ஆரணம் உரைக்க மோன கவிடத்தில் ஆறு முய நிற்கு முருகோனே வேடுவர் புணத்தில் நீடுமிதனத்தில் மேவிய குரத்தி மணவாளா மேலை சுரரிட்ட தேவர் சிறை வெட்டி மீள விடுவித்த பெருமாளே மீள விடுவித்த பெருமாளே.
நிற்கும் முருகனே. வீடு மேவிய குரத்தி மணவாளா பெருமாளே.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
நீங்கள் எவ்வளோ பெரிய கஷ்டத்தில் இருந்தாலும் தினந்தோறும் உங்களால் முடிஞ்சால் விளக்கேற்றி வச்சு பாடுங்க. முடியலன்னா பரவாயில்ல, முருகப்பெருமானை நினச்சிக்கிட்டு உட்காந்துருக்கிற நேரமெல்லாம் திருப்புகழை கேட்டுன்னு உட்காந்துருங்க. உங்களுடைய துன்பம் துயரங்களை எல்லாம் கடந்து முருகப்பெருமானுடைய திருவருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இவன் என்ன நம்மளையே நேரம் சதா கேட்டுக்கிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லி உன்னுடைய தலையெழுத்தை பார்ப்பார். என்ன குறை இவனுக்கு, ஏன் இப்படி அழுதுகிட்டு இருக்கான் அப்படின்னுட்டு. இல்லைன்னா எல்லாரும் போல் நம்ம கஷ்டப்படணும் அப்படின்றது நம்ம தலையில் எழுதி வச்சிருப்பான் பிரம்மா. அந்த பிரம்மாவின் தலையெழுத்து போல் நம்ம என்னைக்கும் கஞ்சிக்கும் தண்ணிக்கும் இது இல்லை அது இல்லைன்னு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்போம். முருகப்பெருமானை வணங்கினோம்னா எல்லாம் இருக்குது, எல்லாம் கிடைக்குது, எல்லா செல்வ வளமும் பெருகுது, இல்லம் செல்வத்தில் பெருகுது பெருகுது பெருகுதுன்னு செல்வ மழை பொழியும்.
கிடைக்கும்.
முருகப்பெருமானை அனைவரும் வழிபாடு பண்ணுங்க, வணங்குங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
எங்கும் இறையருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
அருணகிரிநாதர் திருவடிகளே போற்றி போற்றி.
திருவடிகளே போற்றி போற்றி.